அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட ஆரி வீடியோவில் வந்துட்டு புது இதுதான். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த ஸ்டிச்சஸுக்கு பேஸ் பண்ணி, ஓகேவா, ஆல்ரெடி வீடியோஸில் பார்த்தேன் இந்த ஸ்டிச்சஸை பேஸ் பண்ணி நாம் இந்த பக்கம் என்ன பண்ண போகிறோம்னா அதுக்கு ஒரு டிசைன், சரியா? இதே சரி சரியிலையும் சீவிங் மிஷின் த்ரெட்டில், அதுக்கப்புறம் வந்துட்டு சில்க் த்ரெட், இந்த மூணு த்ரெட்லேயும் வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நாம் அந்த இதுக்குள்ளே ஒரு டிசைன், சும்மா ஒரு டிசைன் வந்துட்டு செயின் ஸ்டிச் வச்சு கொடுக்க போகிறோம். கொடுத்துட்டு அது மட்டும் இல்லை, எண்டு நாட்டு கூட போட்டு பார்க்க போகிறோம். சரியா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு நம்ம எடுத்திருக்கக்கூடியது நேர் பகுதியை பிரித்தோம் இல்லை, அதில் வந்துட்டு வலது பக்கம் இடது பக்கம்னு பிரித்தோம் இல்லை, இதில் வலது பக்கத்தை தான் நம்ம எடுத்திருக்கோம். இது வீடியோக்காக தான் தலைகீழாக வந்துட்டு வச்சுருக்கு. சரியா? இப்போது நம்ம இதில் வந்துட்டு ஒரு சின்ன குட்டியுண்டு ஒரு திலகம் ஷேப், சரி ஓகேவா, ஒரு திலகம் ஷேப் வந்துட்டு வரையலாம். திலகம் ஷேப் வந்துட்டு ஒரு மூணு ஷேப் வந்துட்டு வரைகிறது நல்லது. இல்லைன்னா ஒரே இதில் வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும், மொத்த ஸ்டிச்சையும் சேர்த்து போடணும். பெருசாக வேணும்னா பெருசாக, சின்னதாக வேணும்னா சின்னதாக. கீழே வந்துட்டு இந்த கையை நம்ம கொடுக்கணும் அப்படின்னா தான் கரெக்டாக வந்துட்டு நமக்கு ஸ்ட்ரக்சராக வரைஞ்சி எடுக்க முடியும். ஓகேவா? ஓகே, நாம் வந்துட்டு ஒரு திலகம் ஷேப்பை வந்துட்டு வரைஞ்சி எடுத்தாச்சு. எப்போவுமே திலகத்துக்கு வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஸ்டார்டிங் பாயிண்ட்டும் இதுதான், எண்டிங் பாயிண்ட்டும் இதுதான். சரியா? ஸ்டார்டிங் பாயிண்ட்டு இங்கேருந்து தான் நாம் தொடங்கணும், எண்டிங் பாயிண்ட்டு அங்கே கொண்டு போய் தான் முடிக்கணும். ஓகேவா? அங்கே ஸ்டிச்சை பார்க்கலாம். த்ரெட்டை வந்துட்டு நாம் எடுத்தாச்சு. ஓகேவா? த்ரெட்டை வந்துட்டு நாம் எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு வந்துட்டு ஜரி த்ரெட்டாக தான் எடுத்திருக்கோம். ஜரி வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணக்கூடிய இடம் இந்த இடத்துல இருந்தால் திலகத்தோட முக்கு பாயிண்ட்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணி எந்த சைடில் இருந்து வேணுனாலும் நாம் வந்துட்டு போடலாம். ஓகேவா? சின்னதாகவும் போடலாம், பெருசாகவும் போடலாம், அது உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றாற்போல். ஓகேவா? ஸ்டிச் வந்துட்டு கண்டினியூஸாக போட்டுருங்க. இந்த இடம் வளைவு வரும்போது என்ன பண்ணுங்கன்னா நீடில் வந்து கொஞ்சம் வளைவாக எடுத்து கொஞ்சம் பொறுமையை நாம் வந்துட்டு ஹேண்டில் பண்ணி கொண்டு போயாச்சுன்னு சொன்னால் நீடில் வந்துட்டு கரெக்டாக நம்ம நம்ம பிடிக்கிற இடத்துல நீடில் நிற்கும். இல்லைன்னா இந்த மாதிரி த்ரெட்டை வந்துட்டு என்ன பண்ணோன்னா லூஸ் பண்ணி லூஸ் பண்ணி விட்டு கொடுத்துரும். அது லூஸ் பண்ண லூஸ் பண்ண என்ன பண்ணோம், நாம் போடக்கூடிய டிசைன் வந்து அதுக்கு ஏற்றாற் போல் அது போயிட்டே இருக்கும். சரியா? நாம் வந்துட்டு பிடிக்கக்கூடிய இடத்துல அந்த ஸ்டிச்சு வந்துட்டு நிற்காது. ஓகேவா? நாம் வந்துட்டு ஃபினிஷிங் பாயிண்ட் வந்தாச்சு. இப்போ ஃபினிஷ் பண்ணுறது எப்படின்னா நம்ம இந்த எண்டில் கொண்டு வந்து மேலே திலகத்துக்கு மேலே, ஓகேவா, திலகத்துக்கு மேலே கொண்டு போய் எண்டு not, end நாட்டு நாம் படித்த சேம் நாட்டு தான். கடைசியில் வரக்கூடிய எண்டில் வரக்கூடிய நாட்டை தான் நம்ம போட போகிறோம்.
மேலே உச்சி கோபுரம். ஓகேவா? உச்சி கோபுரத்தில் கொண்டு போய் தான் நாம் வந்து நாட்டை போடணும். ஃபஸ்ட்டு பிகினர்ஸ் வந்துட்டு இந்த நாட்டு வெளியில் நிற்கிறது மாதிரி தான் பார்த்துக்கிடணும். நாட்டை உள்ளே கொண்டு போனீங்கன்னா இந்த மாதிரி இழுத்தீங்கன்னா நாட்டு வந்துட்டு போயிடும். நாட்டு மட்டும் கிடையாது, ஸ்டிச்சோட சேர்ந்து என்ன செய்யும், மொத்தமாக பிரித்து எடுத்துகிட்டு போயிடும். ஓகேவா? இது ஒன்றாச்சா? நம்ம இதுக்குள்ளேயே அடுத்து வந்துட்டு சீவிங் மிஷின் த்ரெட்டு வச்சே போடுவோம். ஆல்ரெடி வீடியோவில் சொன்னது மாதிரி கொஞ்சம் த்ரெட்டை வந்துட்டு நாம் எடுத்து விட்டுக்கிடணும். நம்ம ஒரு கை முழங்கை நீளத்துக்கு வந்துட்டு த்ரெட்டை எடுத்து விட்டுட்டு த்ரெட்டை வந்துட்டு சென்டரில் வச்சு தான் நாம் என்ன பண்ணணும், நம்மளோட சாதா நாட்டு. ஓகேவா? சாதா நம்மளோட எண்டு நாட்டை போடணும். போட்டு தான் நம்ம வந்துட்டு என்ன பண்ணணும், அரி ஸ்டிச்சை வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ இதுவும் வந்து இங்கேருந்தே ஸ்டார்ட் ஆகணும். இங்கேருந்தே ஸ்டார்ட் ஆகி நாம் எப்படி சரியில் நாம் பண்ணினோமோ சேம் ப்ரொசீஜர் தான், எந்த மாற்றமும் கிடையாது. சேமாக அந்த வரிசையில் அப்படியே சுற்றி இது நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணலான்னா மூணு திலகம் ஷேப் வந்து நீங்கள் போட்டு வச்சுட்டு மூணு ஸ்டிச்சையும் தனித்தனியாகவும் பண்ணலாம். இது வந்துட்டு ஒரே இதில் வந்துட்டு ஷேப்பில் முடியும். ஷேப் எடுக்க தெரியாதவங்க என்ன பண்ணுங்க, தனித்தனியாக செப்ரேட் செப்ரேட்டாக வரைஞ்சி நீங்கள் போடுங்க. சரியா? இந்த இடத்துல வரும்போது கொஞ்சம் இதாகுது, அதை வந்துட்டு என்ன பண்ணணும், கவனமாக பார்த்து பண்ணணும். த்ரெட்டு வந்துட்டு ஒன்று விட்டு தான் ஏறுது. ஆனால் அடுத்து வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணி எடுக்க படிக்கணும். சரி, ஆரியை பொறுத்த மட்டும் ஒரு த்ரெட்டு வந்துட்டு விட்டாச்சுன்னு சொன்னால் அடுத்த த்ரெட்டை பிடிச்சி கொண்டு போயிடணும். அங்கேயே நின்றுட்டு அந்த த்ரெட்டையே பிடிச்சி இழுத்துட்டு நிற்க விடாது. சரியா? ஒரு த்ரெட்டு வந்துட்டு லூஸாகி போயாச்சுன்னு சொன்னால் என்ன பண்ணணும், அதிலே உட்காந்து அந்த த்ரெட்டையே பிடிச்சிட்டு இருக்கணும். அப்படி தானே? கண்டிப்பாக அப்படி பண்ணாதீங்க. நேரம் வந்துட்டு நமக்கு போயிட்டே இருக்கும், நம்ம அந்த ஸ்டிச்சு மேலேயே வெறுப்பு வந்துடும். ஓகேவா? இப்போ வந்துட்டு எண்டு நாட்டு எண்டு நாட்டு வந்துட்டு நீங்கள் சரியில் பார்க்க முடியலை உங்களுக்கு, அதனால் நான் வந்துட்டு இதில் போட்டு காமிச்சு தரேன். ஓகே, நாட்டு விழுந்தாச்சு. ஓகேவா? இந்த நாட்டு உங்களுக்கு புரிஞ்சா என்னங்கிறது தெரியலை. ஆனால் இந்த த்ரெட்டு வந்துட்டு மேலே விட்டுருக்கணும். இது எதுக்காகன்னா கடைசியில் வந்துட்டு நாம் நேற்றைக்கு படித்த அந்த இதே மாதிரி இந்த த்ரெட்டை என்ன பண்ணணும், நீடில் வச்சு உள்ளே இழுத்துக்கிடணும். இப்போ அடுத்தது வந்துட்டு சில்க் த்ரெட். சில்க் த்ரெட் வந்துட்டு நீங்கள் இப்போ சீவிங் மிஷின் த்ரெட்டு யூஸ் பண்ணீங்கல்ல, அதே மாதிரி நேர் பாதியை வந்துட்டு எடுத்துட்டு நாம் வந்து என்ன பண்ணணும், நாட்டு நாட்டு இதுக்கு வந்துட்டு ஒரு ரெண்டு சுற்றி எக்ஸ்ட்ராவாக போடணும். ஏன்னா அந்த இது த்ரெட்டோட லாக் வந்துட்டு அவறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி இந்த எக்ஸ்ட்ராவாக நிற்கிறது கண்டிப்பாக வெட்டி எடுத்துடணும். அது என்ன செஞ்சேன்னா அடுத்து அந்த ஸ்டிச்சை வந்துட்டு நாம் இழுத்து இழுத்து கொண்டு வர முடியாது. சரியா? இப்போது திருப்பியும் சேம் ப்ரொசீஜர் தான். சேம் நம்ம இங்கேருந்தே ஸ்டார்ட் பண்ணணும். இங்கேருந்தே ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் நீட்டி நீட்டி போடுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை, சரியா? நீட்டி நீட்டி போட்டு படிங்க. ஏன்னா அடுத்து நமக்கு குட்டி குட்டியாக போடலாம். ஏன்னா குட்டி குட்டியாக போடுறதுக்கு நிறைய ஸ்டிச்சஸ் இருக்குது. இது பேசிக் தானே. பேசிக்கில் நாம் வந்துட்டு எவ்வளோ தூரத்துக்கு நம்மளோட கை வந்துட்டு ப்ராக்டிஸ் ஆகி இந்த இடத்துல வரும்போது தான் என்ன பண்ணுதுன்னா நீடில் வந்துட்டு ரொட்டேட் ஆகுது. பார்த்தீங்களா? நீடில் ரொட்டேட் ஆகுது. நம்ம கையும் வந்துட்டு அதுக்கேற்றார் போல் என்ன பண்ணணும், ரொட்டேட் பண்ணி கொடுக்கணும். ரொட்டேட் பண்ணி கொடுத்தா மட்டும்தான் நீடில் வந்துட்டு கரெக்டாக ஹேண்டில் பண்ண முடியும். த்ரெட்டையும் கரெக்டாக ஹேண்டில் பண்ணி கொண்டு போக முடியும். இல்லைன்னா த்ரெட்டு அறுத்துட்டு போகும். இந்த த்ரெட்டெல்லாம் சீக்கிரம் ஆறும். ஆறாமல் இருக்கிறது ஒரு டிப்ஸு சொல்லி தரலாம். நம்ம அந்த சூப்பர் க்ளூ இருக்குல்ல, சூப்பர் க்ளூ வாங்கி, சூப்பர் க்ளூனா நம்ம ஃபெவிக்கால், ஃபெவிக்கால் இல்லைன்னா அந்த இது நம்மளோட த்ரெட்டெல்லாம் ஒட்டக்கூடிய ஒரு கம் இருக்குது. அந்த த்ரெட்டு ஃபேப்ரிக் த்ரெட், ஓகேவா? ஃபேப்ரிக்கெல்லாம் ஒட்டக்கூடிய ஒரு கம் இருக்குது. அந்த கம்மை வந்துட்டு வாங்கி என்ன பண்ணுங்கள், இந்த த்ரெட்டில் வந்துட்டு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டால் போதும் பிகினர்ஸுக்கு, ஓகேவா? இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா ஸ்டிச் பண்ணதுக்கு ஸ்டார்ட் பண்ண உடனே ஸ்டார்ட் பண்ண விடாது. த்ரெட் வந்துட்டு இழுத்து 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 கொண்டு போயிடும். அதனால் உடனே ஸ்டார்ட் பண்ண விடாது, ஓகேவா? இப்போ வந்துட்டு இதை ரெண்டு நாட் போட்டு முடிச்சிடணும். ஓகே, இது வந்துட்டு நம்ம ரெண்டு நாட்டு போட்டு முடிச்சிட்டோம். இவ்வளோ தான் இந்த த்ரீ ஸ்டிச்சு, ஓகேவா? நாம் இங்கே பண்ணின இந்த த்ரீ ஸ்டிச்சஸை வச்சு தான் நாம் என்ன பண்ணியிருக்கோம்னா இந்த இதை வந்துட்டு போட்டிருக்கோம். கண்டிப்பாக வந்துட்டு ஒரு ஸ்டிச்சை போட்டாச்சுன்னா அதுக்கு ரிலேட்டடாக வரக்கூடிய ஒரு ஏதாச்சும் எது எதுனாலும் சின்ன ஒரு குட்டி ரவுண்டு, இந்த குட்டியை ஒரு ரவுண்டு போடலாம். இல்லைன்னா ஒரு ஃப்ளவரோட பெட்டல் மட்டும் போடலாம். இல்லைன்னா உங்களுக்கு எது தோணுதோ, சரி எது தோணுதோ சின்ன குட்டியாக ஒரு த்ரீ லைனாக போட்டுட்டு இந்த த்ரீ லைனில் நாம் பண்ணலாம். த்ரீ லைன்னா இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி அடுத்த லைனுக்கு கொண்டு வரணும். இந்த இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இங்கே முடிக்குவோமா, இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி அடுத்ததுக்கு கொண்டு வந்துடணும். இப்படி கண்டினியூஸாக நம்ம கொண்டு வரலாம். எப்படி வேணாம் நம்மளோட க்ரியேட்டிவ், ஓகேவா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ச் பண்ணுங்கள். மிஸ் பண்ணாமல் என்னோடய வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். நன்றி.